Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன நடந்துச்சுனாக்கா என்ன வளகாப்பு தான் நடக்குது. வளகாப்பு நடக்குது. நம்மளெல்லாம் கூப்பிடல. இவ்வளோ நாளாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், நம்மளை யாரையும் கூப்பிடல. அவங்க அவங்க குடும்பம் மட்டும் இருந்து வளகாப்பு பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சரஸ்வதியோட அப்பா பாட்டி எல்லாம் வராங்க. அவங்க அம்மா தங்கச்சி தம்பி எல்லாம் வரல. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்திருக்காங்க. ஆரம்பிச்சிடலாம்ல ஃபங்க்ஷனை அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம சரஸ்வதி வந்துட்டு உடனே ராகினி வரலையா அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. உடனே பார்த்தா ராகினி, அர்ஜுனு, தண்டசோறு மாமா எல்லாம் வராங்க. அதனால் அவர் ஏற்கனவே பிளான் பண்ணியிருக்காரு. எல்லோரும் கேட்குறாங்க, ராகினியே வேணான்னு சொல்கிறா, நீ எதுக்கு அந்த ஃபங்க்ஷனுக்கு போகணுன்னு சொல்கிறேன்னொடனே காரணமாக தான் அதில் வந்து ஸ்வீட்டில் வந்துட்டு அந்த சரஸ்வதிக்கு வந்துட்டு ஸ்வீட் கொடுப்பாங்கல்ல வளகாப்பு சமயத்தில், அதில் வந்து கொடுக்கும்போது ஏதாவது ஒன்றத்தை கலந்து நான் மருந்து ஒன்று வாங்கி வச்சுருக்கேன், அந்த மருந்தை கலந்து கொடுத்துட்டோம்னா சரஸ்வதியும் செத்து போயிடுவா, சரஸ்வதியோட குழந்தையும் பிறக்காது, அதோட தமிழ் வந்துட்டு ஆஃப் ஆகிடுவான், பைத்தியம் பிடிச்சி திரிவான் அப்படின்னு ஒரு பிளான் போட்டிருக்காரு. அதுக்கு தகுந்த மாதிரி கல்கண்டு ஒன்றத்தை மடித்து எடுத்துக்கிட்டு வந்திருக்காரு, பாக்கெட்டில் வச்சுருக்காரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தமிழ் ஆல்ரெடி சோகமாக தான் இருக்கார். ஏன்னா சரஸ்வதிக்கு நாள் நெருங்க நெருங்க அவருக்கு பயமாக இருந்துகிட்டு இருக்குது. அதை யார்ட்டையுமே அவர் சொல்லலை. நமச்சியும் அவர் மட்டும் பேசிக்கிறாங்க. நமச்சி ஆறுதல் சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, கவலைப்படாதப்பா அப்படின்ட்டு. இந்த பக்கம் என்னென்னா ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எல்லாருமே சரஸ்வதி பாட்டி தான் ஆரம்பிக்கிறாங்க, அவங்க தான் நலுங்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ராகினியும் கூப்பிட்டு ராகினிகிட்ட வந்து நன்றி சொல்கிறாங்க. நீ வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ராகினி அப்படின்ட்டு. சரஸ்வதி அப்படிலாம் எதுவும் இல்லை, நான் வரக்கூடாதுன்னு தான் நினச்சேன், அர்ஜுன் தான் என்னை கூப்பிட்டு வந்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அப்புறம் அவங்களும் நலுங்கு வைக்கிறாங்க. சரஸ்வதியோட அப்பா கிளம்பிட்டார், அவர் ஸ்கூலுக்கு பர்மிஷன் போட்டு வந்திருக்காராம், அவர் கிளம்பிட்டார். பாட்டி மட்டும் இருக்காங்க, பாக்கி எல்லாம் நலுங்கு வச்சிட்டு இருக்காங்க. இந்த சமயம் வந்து தமிழ் பார்த்துட்டு நின்றுட்டுருக்காரு. தமிழுக்கு வந்துட்டு டவுட்டு வருது, இவனுங்க வந்துட்டு வந்திருக்கானுங்கன்னா ஏதோ பிளானோட தான் வந்திருக்கான், ராகினியே வரமாட்டேன்னு சொன்னான், ஆனால் இவன் ராகினியை கூட்டிகிட்டு இவன் வந்திருக்கானா ஏதோ பிளான் இருக்குது, உஷாராக பார்க்கணும் அப்படின்னு நோட் பண்ணிகிட்டு இருக்காங்க நமச்சியும் நம்ம தமிழும். திடீர்னு என்னன்னா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அர்ஜுனோட அம்மாவும் அக்காவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அர்ஜுன் அந்த மருந்தை எடுத்துகிட்டு போயிட்டானா, அந்த கல்கண்டை, அதை எடுத்துகிட்டு போனாக்கா சரஸ்வதிக்கு இனிமேல் குழந்தையே பிறக்காது, இருக்கிற குழந்தையும் செத்து போயிடும், வயிற்றுல உள்ள குழந்தையும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க வீட்டில். அதை வந்து நம்ம அபி காதில் வாங்கிடுறாங்க. அபி காதில் வாங்கிட்டு உடனே தமிழுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. தமிழுக்கு ஃபோன் பண்ணி சொன்னோன்னா தமிழ் உடனே ஒடியாந்து வந்து அர்ஜுன் என்ன பண்ணுறாரு, ராகினி நம்ம வீட்டிலேருந்து பூஜையில் வச்சு வேண்டிக்கிட்டோம்ல குடும்பம்லாம் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்கண்டை வந்து சரஸ்வதிக்கு கொடு அப்படி சொல்லோன்னா சரிங்கன்னு சொன்னோன்னா இவங்க பாக்கெட்லேருந்து இவர் எடுக்க போகிறாரு.
பாக்கெட்லேருந்து எடுத்துட்டாரு. அதுக்குள்ளே இங்கே என்ன தமிழ் ஒடியாந்து வந்துட்டு அதை தட்டி விட்டுட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு அர்ஜுனை. அடித்த உடனே உடனே வந்துட்டு என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டோன்னே, இதை மாதிரி இவன் வந்துட்டு சரஸ்வதிக்கு கொடுக்குறத ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கான், அதில் வந்து மருந்தை கலந்து எடுத்து வந்திருக்கான் சரஸ்வதியை கொல்றதுக்கு அப்படின்னோடனே எல்லாரும் உடனே திட்டுறாங்க. கோதையம்மாலாம் திட்டுறாங்க, நீ எல்லாம் திருந்தவே மாட்டியாடா அப்படின்ட்டு. உடனே நம்ம ராகினி தான் எப்போதும் வழக்கம் போல் ஆரம்பிக்கிறது தான். அவர் எவ்வளோ நல்ல மனசோடு இங்கே வந்தார் தெரியுமா, அவர் அசிங்கப்படுத்துறதுக்கு தான் இங்கே வர சொன்னீங்களா, அதுக்கு தான் என்னை வந்து கூப்பிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி அவங்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே வந்துட்டு எப்படி எப்படி தெரியும், என்னாச்சு ஏதாச்சுன்னா, இல்லை அவன் ஏதோ பிளான் போட்டு தான் அவன் எடுத்து வந்திருக்கான் அப்படின்னா, இல்லைங்க நான் வந்துட்டு நான் நல்ல எண்ணத்தோடு தான் எடுத்துகிட்டு வந்தேன், இது பூஜையில் வச்ச கல்கண்டு தான் எடுத்து வந்தேன் அப்படின்னோடனே, அதெல்லாம் கிடையாது நாங்கள் நம்ப மாட்டோம் அப்படின்னு சொன்னோன்னே, நீ சாப்பிட்டு காட்டு அப்போ தான் நம்புவோம், இல்லாட்டி இப்போ நாங்கள் நம்ப மாட்டோம்னு சொல்லி தமிழ் சொல்கிறாரு. நீ சாப்பிட்டு காட்டு, அப்படி இல்லைன்னா உண்மையை ஒத்துக்க அப்படின்னோடனே டக்குன்னு என்ன பண்ணுறாரு, அந்த கல்கண்டை எடுத்து அர்ஜுன் சாப்பிட்றாரு. அர்ஜுன் சாப்பிட்டோன்னே ஒன்றும் ஆகலை. ஒன்றும் ஆகலைன்னொன்னே எல்லாருமே சொல்கிறாங்க, அதுதான் அவன் சாப்பிட்டதும் ஒன்றும் ஆகலையே அவனுக்கு, அப்போ ஏதோ தப்பு நடந்திருக்கு, ஏதோ தப்பான உனக்கு நியூஸ் கிடச்சிருக்கு, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னோடனே உடனே ராகினியை கூப்பிட்டதுக்காக ராகினி வாழ்த்துறாங்க பாருங்க, நீங்கள் எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க, என்னை கூப்பிட்டு இங்கே வந்துட்டு என் புருஷனை அடிச்சிட்டிங்கல்ல, நீங்கள் எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்கன்னு அவங்க சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இப்போ கிளம்பி வெளியில் போய் நின்றுக்கிட்டு அர்ஜுனை வந்துட்டு, அர்ஜுன் உங்களுக்கு ஒன்றும் ஆகலையில, உங்களுக்கு ஒன்றும் ஆகலையிலன்னு அப்படின்னு பேசிட்டு நிற்கிறாங்க. இந்த பக்கம் என்னென்னா நமச்சி வந்து தமிழை கூப்பிட்டு போயிட்டு அங்கே ஒரு மரத்தடியில் நின்றுக்கிட்டு, அரச மரத்தடியில் நின்றுக்கிட்டு கோயிலில் என்னதான்ப்பா நடக்குது, என்னப்பா ஆச்சு, திடீர்னு போய் நீ எதுக்குப்பா அர்ஜுன் அடிச்ச, கொஞ்சம் அவசரப்படாமல் இருந்திருக்கலாம்ல அப்படின்னோடனே, அது இல்லைடா அவன் வந்துட்டு பிளானோட தாண்டா அங்கே வந்திருக்கான், எனக்கு தெரிஞ்சு தாண்டா அடித்தேன் அப்படின்னோடனே, என்னாச்சு எப்படி என்னென்னா யார் உனக்கு சொன்னது அப்படின்னா, அபி தாண்டா ஃபோன் மட்டும் சொன்னா, இதை மாதிரி வந்துட்டு அவன் மருந்து கலந்து கல்கண்டு எடுத்தாந்துருக்கான்ட்டு அப்படின்னோடனே, அப்படியா, அப்போ சாப்பிட்டதுக்கு அவனுக்கு ஒன்றுமே ஆகலையாப்பா அப்படின்னா, அதுதான்டா என்னமோ தெரில, அவன் பிளானை மாற்றிருக்கான்டா, ஏதோ எனக்கும் ராகினிக்கும் சண்டை அதிகமாகணும்னு ஏதோ பிளானை மாற்றிருக்கான் அப்படி சொல்லிட்டு இதை இதோட விடக்கூடாது, சரஸ்வதியை கொல்கிற அளவுக்கு அவன் போயிருக்கான், இதோட இவனை விடக்கூடாது, வெளியில் விட்டு வச்சா ஆபத்து நமக்கு, இவனை உடனடியாக இவனை ஜெயிலுக்கு அனுப்பணும் அப்படின்னோடனே, என்ன பண்ண போகிற அப்படின்னோடனே, மேகனா கொலை கேஸில் வந்து இவனுக்கு சம்மந்தம் இருக்குது, அது கலிவரதனை வந்துட்டு இன்ஸ்பெக்டரை வச்சு ப்ரெஷர் கொடுத்தோம்னா கண்டிப்பாக வந்து கலிவரதன் வாயிலேருந்து இவனுக்கும் அவனுக்கு அதுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு சொல்லிடுவார், கண்டிப்பாக இவன் உள்ளே போயிடுவான், இவனை விட்டு வைக்கக்கூடாது இனிமே அவனா, சரி வா இப்போதைக்கு நம்ம வளகாப்பை முடிக்கிறத பார்ப்போம், அதுக்கப்புறம் அதை பற்றி போய் பார்த்துட்டு இன்ஸ்பெக்டரை பார்த்து பேசலாம் அப்படின்ட்டு இவங்க பேசிட்டு அந்தாண்ட போகிறாங்க. தண்டசோறு மாமா மரத்தடிக்கு பின்னாடி நின்று காதில் வாங்குறாரு, எல்லாத்தையும் ஒட்டு கேட்குறாரு. இவனுங்க நம்மளை ஜெயிலுக்கு அனுப்பாமல் விட மாட்டானுங்க போல் அப்படின்ட்டு அவர் அங்கேருந்து போகிறாரு. இப்போ ராகினி வந்துட்டு சரி வாங்க வீட்டுக்கு போகலான்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இல்லை நான் ஹாஸ்பிட்டல் போகணும், நான் ஹாஸ்பிட்டல் போகிறேன், நீங்கள் வீட்டுக்கு போங்கன்னு சொல்லிட்டு ராகினி அவங்க நான் கேப் புக் பண்ணி போய்க்கிறேன்னு போயிட்டாங்க. இவங்க அங்கேருந்து தண்டசோறு மாமா ஒடியாடுறாரு. என்னப்பா என்ன மாப்பிள்ள ஏதோ பிளான் போட்ட, ஏதோ கல்கண்டில் மருந்து கலந்துருக்குன்னு சொன்னேன், திடீர்னு பார்த்தா நீ எதை எடுத்து திங்கிற, உனக்கு ஒன்றுமே ஆகலை, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னோடனே, நீங்கள் முதல்ல வண்டியை எடுங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காரை எடுக்க ஸ்டார்ட் பண்ணிவிட்டு போகிறாங்க. தண்டசோறு மாமாவும் விளங்காத அர்ஜுனும்.
இந்த பக்கம் தமிழுக்கு வந்து ஒரே குழப்பமாக இருக்குது, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னே தெரிலன்னு. இந்த பக்கம் திரும்ப சரி வாங்க நம்ம வளகாப்பு ஃபங்க்ஷனை நல்லபடியாக முடிக்கலாம் அப்படின்ட்டு அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே என்ன நடந்துச்சு, இடையில வந்துட்டு இவர் ஏதோ ஒரு பிளான் போட்டிருக்காரு. பிளானுக்குள்ளே பிளான் போடுறது தான் நம்ம அர்ஜுனோட வேலையே. ஒரு பிளான் போடுவார், அப்புறம் பார்த்தா அந்த பிளான் வேறு மாதிரி போகும். அதே வேலை தான் அர்ஜுனுக்கு. இப்போ நல்லா அடித்ததில் தலையில் வேற கொஞ்சம் அடிபட்டுச்சு. இப்போ மருந்தை தின்னுட்டு நேராக இப்போ ஆஸ்பத்திரிக்கு தான் போவார் பாருங்க அவர். இல்லாட்டி போனாக்கா இதை மாதிரி சொன்னீங்கன்னா அபி ஃபோன் பண்ணி அங்கே சொல்லுவா, ராகினிக்கு எதுக்கு அவர் வந்து என்னை வந்து ஏதாவது பண்ணுவார், அடிப்பார். அந்த நேரம் வந்து இன்னும் கொஞ்சம் ராகினிக்கு வந்து அவங்க குடும்பத்து மேலே அதிகமாக கோவம் வரும். சொத்து கேஸு கோர்ட்டுக்கு வரும்போது கண்டிப்பாக அவ மறுபடியும் நம்ம பக்கம் தான் தீர்ப்பு சொல்லுவா அப்படின்னு ஏதோ ஒரு பிளான் போட்டிருப்பார் அவர். ஐயோ ஐயோ ஐயோ, இந்த அர்ஜுனுக்கு எங்கேருந்து தான் ரூம் போட்டு உட்காந்து இது மாதிரிலாம் யோசிக்கிறாரோ தெரியவே இல்லை. கொஞ்சம் கூட புரிய மாட்டேங்குது அவரோட பிளானு, நமக்கே தான் புரிய மாட்டேங்குது. ஆனால் இது தேவை, இது தமிழுக்கும் தேவை, கோதைக்கும் தேவை, சரஸ்வதிக்கும் தேவை. வளகாப்பு நடக்குது, பெத்த தாய் அங்கே வரல. இப்போ இவங்க சரஸ்வதியோட அம்மா வரல. அது யாரை எந்த ஒரு பொண்ணாக இருந்தாலும் வளகாப்புனா நம்ம அம்மா வரலையே அந்த கவலை இருக்கும், அதை தான் ஃபீல் பண்ணுவாங்க. நம்ம அம்மா வரல, நம்ம தம்பி தங்கச்சியெல்லாம் வரலையே, அதை தான் ஃபீல் பண்ணுவாங்க. நான் பார்த்துருக்கேன். நாத்தனார் வரலையேன்னு ஃபீல் பண்ண ஒரே ஆள் நம்ம சரஸ்வதி மட்டும்தான். அதே நாத்தனார் இப்போ வந்தாங்களே, இந்த இவங்க போட்ட பிளான் படி இப்போ அபி ஃபோன் பண்ணி சொல்லலைன்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த கல்கண்டை வந்து ஏதோ கலந்து எடுத்துகிட்டு வந்திருக்காருன்னு வைங்க. அதை சாப்பிட்ருந்தா என்ன ஆயிருப்பாங்க அம்மா, சரஸ்வதி அம்மா என்ன ஆயிருப்பாங்க? இப்போ சரஸ்வதி வந்து இப்போ ராகினி வந்து என்ன வாழ்த்திட்டா போயிருக்காங்க, நீங்கள்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்கன்னு சாபம் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த சாபம் தேவையா சரஸ்வதிக்கு? அது என்ன பிடிச்சா பிடிவாதம், அது என்ன அப்படி என்ன நாத்தனார், இன்னும் கொஞ்சம் நாத்தனார் நல்லபடியாக பார்த்துக்கிற நாத்தனார்லாம் கிடச்சிச்சின்னா சரஸ்வதி தலைகீழாக தான் நடந்து போயிட்டுருப்பாங்க. இப்படி இருக்கிற நாத்தனாரும் நாத்தனார் புருஷனையுமே அவங்க அந்த தாங்கு தாங்குறாங்க. இதுலேயே கரெக்டான ஆள் கார்த்திக்கும் நடேசனும் தான். இப்போ வரைக்கும் ராகினி மேலே அந்த கோவத்தை காட்டிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக நான் ராகினியும் நம்ப மாட்டுறாங்க, அர்ஜுனையும் நம்ப மாட்டுறாங்க. இந்த தமிழ், கோதை, சரஸ்வதி இவங்க எல்லாமே எத்தனை வாட்டி பட்டாலும் புத்தி வராது. அதுவும் இந்த கோதைக்கும் தமிழுக்கும் புத்தியே வரமாட்டேங்குது. திரும்ப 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 வழியக்க வழியக்க போய் அவங்கள்ட்ட போய் நிற்க வேண்டியது. இப்போ என்னன்னு பாருங்களேன், இப்போ ராகினி கோவத்தோடு போயிருக்காங்களா, இதோட விட மாட்டாங்க. நம்ம கோதையம்மா ஃபோன் பண்ணி பேசுவாங்க. நம்ம கோதையம்மா ஃபோன் பண்ணி ராகினிகிட்ட திரும்ப பேசுவாங்க. இப்போ ஒவ்வொன்றும் நடக்க நடக்க அப்படியே மன்னிச்சு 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 மன்னிப்புங்கிறது ஒரே ஒரு வாட்டி சரி, ஒரு தர்ம சங்கடத்தில் முடியாத பட்சத்தில் மனசளவில் வந்து மன்னிப்புங்கிறது ஒரு வாட்டி தான் கொடுப்பாங்க. அந்த அர்ஜுன் எத்தனை வாட்டி தான் மன்னிப்பாங்க? இதே கோதையம்மா தமிழ் ஒரே ஒரு வாட்டி தான் தப்பு பண்ணார். தப்பு பண்ணலை, தமிழுக்கு வந்து தமிழ் வந்து செய்யாத தப்புக்கு அவங்க மன்னிச்சாங்களா? எத்தனை வாட்டி கோதையம்மா தமிழ் என் புள்ள கிடையாது, எனக்கு ரெண்டே ரெண்டு பிள்ளைங்க தான், என் புள்ள கிடையாது, என் புள்ள கிடையாதுன்னு எத்தனை வாட்டி அவங்க பேசுனாங்க. தமிழ் வந்து தப்பே பண்ணாமல் அவங்க மன்னிச்சாங்களா? மன்னிக்கவே மாட்டோம், நெற்றிக்கண் திறப்பின் குற்றம் குற்றமேங்கிற மாதிரி இருந்தாங்க கோதையம்மா. அந்த எலெக்ஷன் நடந்துச்சே, அந்த பிரசிடெண்ட் எலெக்ஷன் நடந்தப்பெல்லாம் என்னான வேலை காட்டினாங்க கோதையம்மா. எப்படி எப்படியெல்லாம் தமிழை டார்ச்சர் பண்ணாங்க. தமிழை பார்த்தா இப்படி திரும்பிப்பாங்க, அப்படி திரும்பிப்பாங்க, தமிழ் மூஞ்சில் முழிக்க மாட்டாங்க, என்னென்ன பண்ணாங்க நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருந்தோம். இப்போ அதே மருமக புள்ள வந்து தப்பு பண்ணால் மட்டும் மன்னிச்சு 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 ஏற்றுக்கிறாங்களே, அப்போ பிள்ளைக்கு ஒரு நியாயம், மருமகனுக்கு ஒரு நியாயமா? மருமகனும் தப்பு பண்ணவருக்கு மன்னிப்பு கொடுக்குறாங்க, தப்பே பண்ணலை நம்ம தமிழ். ஆனால் கடைசி வரைக்கும் அவங்க மன்னிச்சு ஏற்றுக்கவே இல்லை. ஒரு வழி கிடையாது, தெருவில் வந்து நின்னாங்க. அன்றைக்கி சொத்து ஃபுல்லாக எழுதி வாங்கினோன்னே வேறு வழி இல்லாமல் தெருவில் வந்து நின்னாங்க. தெருவில் நிற்கும் பொழுது சரஸ்வதி போயிட்டு ஏன் இங்கே நிற்கிறீங்க வாங்கன்னு சொல்லி சொன்னோன்னே, அதுக்கப்புறம் தமிழ் வாங்க நான் தான் உயிரோடு இருக்கேன்ல அப்படின்னோடனே அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாங்க. அப்போ கூட அவங்க மன்னித்து தமிழை ஏற்றுக்கிட்டா வீட்டுக்கு வந்தாங்க. வேறு வழி இல்லாமல் வீட்டுக்கு வந்தாங்க. அப்புறம் வேறு வழி இல்லாமல் பேசுனாங்க, வேறு வழி இல்லாமல் இப்போ அங்கே இருந்துகிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை. இப்போ வரைக்கும் தமிழ் வந்து தப்பு பண்ணியிருக்காருங்கிற மாதிரி தானே அவங்க மனசுக்குள்ளே நினச்சாங்க அன்றைக்கி. இன்றைக்கி அதே அர்ஜுன் தப்பு பண்ணால் மட்டும் உடனே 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 மன்னிச்சிடுறாங்க. அப்போ பொண்ணு வாழ்க்கைக்காக அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. நாளைக்கு பொண்ணையே அவங்க கொன்னுட்டா கூட அவங்க மன்னிச்சு மருமகனை ஏற்றுக்குவாங்க போல் இருக்க. அந்த அளவுக்குலாம் இருக்காங்க. பார்க்கலாங்க. இன்றைக்கி இதோட முடிச்சிருக்காங்க. அர்ஜுன் என்ன பிளான் போட்டாருன்னு நாளைக்கு காரில் போகிறப்ப தான், பேசிட்டு போகிறப்ப தான் நமக்கு தெரியும். அபி ஏதோ அவசரப்பட்டு சொல்லிட்டாங்க. ஆனால் அபி என்ன பண்ணுவாங்க, இப்படி பேசிக்கிறாங்களே ஏதோ நடக்க போதோன்னு சொல்லிட்டாங்க. இவங்க அந்த பிளான்குள்ளேயே பிளான் போட்டாங்கங்கிறது நமக்கு என்ன தெரியும்? இதுக்கப்புறம் தான் இருக்குது. இதுக்கப்புறமும் தமிழ் உஷாராக இல்லாமல் ராகினி ராகினின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாருன்னா சரஸ்வதிக்கும் ஆபத்து, பிறக்க போகிற குழந்தைக்கும் ஆபத்து. சரஸ்வதி இதோட அடங்கிடணும். இதோட அடங்கி குழந்தைய பெத்தமா குடும்பத்தை பண்ணமான்னு போகணும். அதை விட்டுட்டு ராகினி வந்தால் தான் நான் குழந்தை பெற்றுக்குவேன், ராகினிக்கிட்ட தான் போய் பிரசவம் பார்த்துக்குவேன், ராகினி வந்தால் தான் என் பிள்ளைக்கு வந்துட்டு நான் வந்து பேர் வைப்பேன், இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆபத்து தான். பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். தமிழும் சரஸ்வதியில் இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. வளகாப்பு வந்து நல்லா கலவர வளகாப்பாக ஆயிடுச்சு. ஆனால் ஒரே ஒரு சந்தோஷம் மட்டும் என்னென்னா, அர்ஜுனுக்கு நல்லா நல்லா ஒரு நல்லா 2 அடி விழுந்துச்சு. அது கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது மனசுக்கு. நல்லா அடி நல்லா 2 அடினாலும் நல்லா அடியாக அடிச்சு விட்டார் தமிழ். அவருக்கு இருக்கிற கோவத்தெல்லாம் வச்சு 2 அடினாலும் நல்லா அடியாக அடிச்சிட்டாரு. இந்த தண்டசோறு மாமாவையும் 2 இழு இழுப்பு நல்லா ஒரு பளிச்சு பளிச்சுன்னு விட்ருக்கணும் கூட. இன்ன வரைக்கும் தண்டசோறு மாமாவுக்கு குழந்த இல்லை. சரி, பண்ணுற பாவத்துக்கு தான் குழந்த கிடையாது. நீ இதுக்கப்புறம்னாலும் கொஞ்சம் நல்லது பண்ணணும்னு நினைக்காம ஒரு குழந்தைய கொல்றதுக்கு மருந்து வச்சுட்டு வரான் பாருங்க, அதுக்கு துணை வரான் பாருங்க அவன் தண்டசோறு மாமா. இவன்லாம் ஒரு மனுஷனா? வீட்டில் இருக்கிற ஆளுங்களா அவளுங்கனாதும் அதெல்லாம் தப்பு, அதெல்லாம் பண்ணக்கூடாது, இப்போ வரைக்கும் எனக்கு குழந்த இல்லை, அது மாதிரி தப்பெல்லாம் ஈடுபடாத, அதெல்லாம் செய்யாதடா. கோவங்கிறது வந்து தமிழ்கிட்ட காட்டுறியா அதோட வச்சுக்க, குழந்தையிலலாம் குழந்தை விஷயத்துலலாம் விளையாடக்கூடாதுன்னு ஒரு பொம்பளைங்க சொல்ல மாட்டாங்க. என்னதுன்னே ஒன்றுமே புரியலையே. பார்க்கலாம் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கிறத. இவங்க சொல்லி சொல்லிட்டு தான் ஒன்று ஒன்று பண்ணுவாங்க. நம்ம தமிழ் இவங்க சொல்லிட்டு தான் செய்யணுமா? இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் ப்ரெஷர் கொடுத்து கழிவறத வாயிலேருந்து வர வைக்கணும் உண்மையன்னு. என்ன அது ப்ரெஷர் கொடுக்கணும்? உண்மை அதுதானே. இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் சொல்லி ப்ரெஷர் கொடுத்தாதான் கிடையாது, உண்மையே அதுதானே. இவர் தானே ஆள் செட் பண்ணார் மேகனா கொலையை, மேகனாவை போட்டு தள்ளுறதுக்கு ஆள் செட் பண்ணது நம்ம அர்ஜுன் தானே. அது கலிவரதன்கிட்ட கலிவரதனை போய் கொஞ்சம் விசாரிங்கன்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. இன்ஸ்பெக்டர் தெரிஞ்சவர், அதனால் ப்ரெஷர் கொடுத்தாக்கா அவர் சொல்ல வைப்பாருங்கிறதெல்லாம் அதெல்லாம் சொல்லக்கூடாது இவங்க. உண்மை அதுதான். அந்த உண்மையை கண்டுபிடிச்சி நம்ம வந்து அர்ஜுனை உள்ளே தள்ளுவோம்னு பேசியிருக்கணும். இப்போ பாருங்களேன், அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் சொல்லி நம்மளை உள்ளே தள்ள போகிறாங்களாம் அப்படின்னு தண்டசோறு மாமா சொல்லுவார். அதுக்கு ஒரு பிளான் போடுவார் அவர். நம்ம அர்ஜுன் வந்துட்டு கம்பெனி நல்லா டெவலப்மெண்ட் ஆகணும், அதுக்கு பிளான் போடணும்லாம் பிளான் போட மாட்டார். அடுத்தவங்க குடியை எப்படி கெடுக்கலாம், மெயினாக தமிழோட குடியை எப்படி கெடுக்கலாம், அதுக்கு எப்படி பிளான் போடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவருக்கு தெரியும். நம்ம ராகினி கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன், நம்ம புருஷன் எப்போதுமே நன்மையை தவிர வேறு எதுவுமே செய்ய மாட்டாருன்னு அவங்க ஒரே குதிரை வந்து கடிவாளமாக ஏதோ கட்டுவாங்களாம் கண்ணில். குதிரை வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் பார்க்க முடியாதாம், ஸ்ட்ரைட்டாக ஒரே ஸ்ட்ரைட்டாக பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருக்குமா. அதே போல் தான் நம்ம ராகினிக்கு கண்ணை கட்டி விட்ருக்காங்க. இந்த சைடில் என்ன நடக்குதுன்னு தெரியாது, அந்த சைடில் என்ன நடக்குதுன்னு தெரியாது. புருஷன் வந்துட்டு போய்கிட்டு இருக்கிறப்ப பின்னாடியே போய்கிட்டு இருப்பாங்க. புருஷன் போகிற வழியே அவங்களுக்கு வந்துட்டு சொர்க்கத்துக்கு போகிற வழின்னு போய்கிட்டு இருப்பாங்க. இந்த நாடகத்தை பார்த்தா உண்மையிலே வந்துட்டு டென்ஷன் தான் ஆகும். மனசு ரிலாக்ஸுக்கு போய் நம்ம ஒரு நாடகம் பார்க்கணுன்னு உக்காந்தோம்னா, இந்த நாடகத்தை பார்த்தோம்னா வராத நோயெல்லாம் வந்துடும். அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. ரொம்ப அதிகமாக பிபி ஏறும். இன்றைக்கி தாங்க நடந்துச்சு, பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ பாருங்கள், நீங்கள் பதில் சொல்லுங்கள். இது தமிழுக்கு தேவை தானே? இது எதுக்கு கூப்பிட்டா அவர் வந்துட்டு கலவரத்தை உண்டு பண்ணிட்டு போயிட்டார். இது தமிழுக்கு தேவையா தேவையில்லாத விஷயமா? நீங்கள் அதுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நாடகத்தை பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாடகம் நல்லா தான் போய்கிட்டு இருக்குதா, இல்லை இப்படி போய்கிட்டு இருக்குதே, நல்லா இருக்குதா நல்லா இல்லையா, நீங்கள் ஏதாவது ஒன்று கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.